அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதவியே இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த கூட்டணி ஆட்சி வரப்போற இந்த அஞ்சு வருஷத்துக்கும் வெற்றிகரமா தன்னுடைய ஆட்சி பணிகளை நிறைவேற்றுமா, அல்லது இண்டி கூட்டணி அந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் சொல்றது மாதிரி மோடி இந்த வரப்போற இந்த அஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்றதுல ஏதாவது சிரமம் இருக்குமா அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கோள்களின் கோலாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, நவகிரகங்களினுடைய சாம்ராஜ்யத்துல இன்னைக்கு இவங்க பதவி ஏற்கக்கூடிய இந்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஜாதக அமைப்புகளை ஒப்பிட்டு நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏறத்தாழ ஒன்றரை மாதத்துக்கு மேல காத்துக்கிட்டு இருந்தோம் தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரிசல்ட் எப்படி வரும்னு. மக்கள் எதிர்பார்த்தது மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பாஜக வரலையே தவிர பாரதத்துல மற்ற மாநிலங்கள்ல நல்ல வெற்றியை ஈட்டி இருக்கிறாங்க. அதுல என்ன ஒரு பாதிப்புன்னு சொன்னா ஒரு கட்சி ஆட்சியா வர முடியல. பாஜகவுக்கு ஒரு சில்வானம் குறைஞ்சிருக்கு. ஒரு கட்சியா ஆட்சியா அமையணும்னு சொன்னா மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள்ல பாதின்னு கணக்கெடுக்கும் போது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அல்லது இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேல ஜெயிக்கணும். இப்ப பாஜக மட்டும் இருநூத்தி நாற்பது தொகுதி தான் ஜெயிச்சிருக்கு. கூட்டணியோட சேர்த்து முன்னூத்தி மூணு. இன்னும் எதிர்கட்சி கூட்டணிகள் இண்டி கூட்டணியில இருந்து பிச்சுக்கிட்டு வர போறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இது இன்னைக்கு நமக்கு தெரியக்கூடிய ஒரு கணிப்புன்னு பார்த்தோம்னா பாஜகவுக்கு நல்ல பெரும்பான்மை இருக்கிறதா நமக்கு புரியுது. இந்த உலகத்துல உடலெடுத்து உயிர் வாழ வந்திருக்கக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமுடைய ஜீவராசிகள் எல்லாத்துக்குமான வாழ்நாள்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது கோள்களின் கோலாட்டத்தை பொறுத்து தான் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படுது. அதே மாதிரி நல்ல அறுதி பெரும்பான்மையோட ஜெயிச்சு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட உள்கட்சி பூசல் பிரிவுகள்லாம் வந்து ஆட்சியை இழக்கிறதெல்லாம் நம்முடைய சுதந்திர இந்தியாவில் எத்தனையோ பார்த்துக்கிட்டே வரோம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்துக்கு இந்த பாஜக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மை வலு இந்த ஆட்சியை நடத்தி முடிக்கக்கூடிய அந்த அஞ்சு வருஷத்துக்கும் நிலைச்சு இருக்குமா? எதிர்கட்சியில இருக்கிறவங்க பேசுறத பார்த்தோம்னா பயமா இருக்கு, பீதி கிளப்புறாங்க. அதுல சேர்ந்திருக்கிற நிதிஷ்குமாரை நம்ப முடியாது, அதுல கூட்டணி சேர்ந்திருக்கிற சந்திரபாபு நாயுடை நம்ப முடியாது, தேவகவுடா மகன் குமாரசாமி அவரை நம்ப முடியாது. ஆனா நாங்க முப்பது கட்சி கூட்டணி சேர்ந்திருந்தாலும் எங்க கட்சி பூரா கடைசி வரையிலும் அப்படியே வைராக்கியமா இருப்போம். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, பயமா இருக்கு. ஒரு நாட்டுல ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பின்னால அந்த அரசாங்கம் தன்னுடைய வாழ்நாள்ல வெற்றிகரமா நாட்டை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு போகணும்னு சொன்னா திறமா இருக்கணும். தனி கட்சி ஆட்சியா இருந்தாலும் கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் அந்த ஆட்சிக்கு எதிரில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது. இப்ப மோடியினுடைய தலைமையில அமைய போற இந்த ஆட்சியானது இன்னைக்கு பதவி ஏற்கிறதுக்கு அவங்க முகூர்த்தம் குறிச்சிருக்கிற நேரம்னு பார்த்தோம்னா ஏழே கால் மணி. அதாவது நாம தமிழ்ல சொல்லணும்னா கலியுகாதி வருஷம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு வைகாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி உதயாதி நாழிகை முப்பத்தி நாலு நாழிகை முப்பதே கால் வினாடி, பொதுமணிக்கு இரவு ஏழு மணி பதினஞ்சு நிமிடம். இப்ப இந்த நேரத்துக்கு அமையக்கூடிய இந்த ஜாதகம் கோச்சாரம்னு சொல்லுவோம். பதவி ஏற்கிற நாளைக்கு இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பு நிலை. அந்த ராசி சக்கரத்தை போட்டு பார்த்தோம்னா லக்னம் வந்து விருட்சகமா அமையுது. அது ஏற்கனவே நாம மோடியினுடைய ஜாதகத்தை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லும் போது அவருடைய ஜாதகத்துல அவருக்கு ஜென்ம லக்னமே விருட்சகம் தான். விருட்சகத்திலே செவ்வாய் ஆட்சியில இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பதவியே இருக்கிற நாள்லையும் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற அந்த முகூர்த்தம்ங்கிறது அந்த லக்னாதிபதி செவ்வாய் போய் ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கார், அதாவது மேசத்துல. பதவி ஏற்கிற நேரத்துக்கு உண்டான நட்சத்திரம்னு பார்த்தோம்னா ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியில விழுகுது. அந்த சந்திரன் புனர்பூசம் நாலுல இருக்கிறதுனால நவாம்ச ராசியும் கடகம்தான் வரும், சந்திரன் ஆட்சி. இந்த விருச்சக லக்னம் எதுல அமைஞ்சிருக்குன்னு சொன்னா கேட்டை மூணாம் பாதத்துல விழுகுது. அப்ப இந்த விருச்சக லக்னத்துக்கு உண்டான அதிபதி செவ்வா ஆறாம் இடத்துல ஆட்சியில இருக்கிறார். இந்த விருச்சக லக்னத்துக்கு அம்சாதிபதினு எடுத்தோம்னா சனி பகவான் நவாம்சத்துல கும்பம், அதே இடத்துல ஆட்சியில இருக்கார் சனி பகவான். அடுத்து ராஜ்ய கிரகம்னு எடுத்தோம்னா சூரிய பகவான் எடுக்கணும். எந்த ஒரு அரசாங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும், எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய சம்பவங்களா இருந்தாலும், அரசாங்கத்துல ஏதாவது ஒரு சலுகைகளை பெறக்கூடிய யோகம் இருக்கான்னு பார்க்க போனாலும் அந்த சூரிய பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்ப்போம். அவர் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்க்கிறாரு, குருவோட சேர்ந்து இருக்கார், நல்ல அம்சம் தான். அதே சூரிய பகவானை போய் நவாம்சத்துல பார்த்தோம்னா ஆட்சி வீட்டுல இருக்கார், சிம்மத்துல. ராகு கேதுகளை பாருங்க. திரு மோடி அவர்கள் அவருடைய ஜென்ம ஜாதகத்துல ராகு எங்க இருந்தாரோ அதே இடத்துல இன்னைக்கு ராகு இருக்கு. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம், கேது லக்னத்துக்கு பதினோராம் இடம். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அந்த பதவி ஏற்பு முகூர்த்த நேரத்தில் அமையக்கூடிய இந்த கோள்களின் கோலாட்டம், அதாவது ராசி சக்கரம் ஜாதகம், இந்த கூட்டணி ஆட்சிக்கு தலைமை வகிக்கக்கூடிய திரு நரேந்திர மோடியினுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஒத்து போகிறதா, சாதகமா இருக்கிறதா அப்படின்னு பாக்குற போது இப்ப அவருடைய ஜனன ஜாதகத்தை இங்க பாருங்க. விருச்சக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்திலேயே ஆட்சி, ஒன்பதாம் இடத்து அதிபதி சந்திரன் லக்னத்துல வந்து நீச்ச ராசியில உட்கார்ந்து இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம். சரி, ஜனன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவருடைய ஜனன ஜாதகத்துல ஜனன ராசியும் விருச்சகம் தான். ஆனா இன்னைக்கு பதவி ஏற்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த முகூர்த்தத்துக்கான ஜனன ராசின்னு பார்த்தோம்னா கடகம், புனர்பூசம் நாலாம் பாதம். தாராபலம் எடுங்க. திரு மோடி அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அனுசம். இன்னைக்கு பதவி ஏற்பு நேரத்துக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் தாராபலம் இருக்கா? பரம மைத்திர தாரா.
இருக்கிறதே தாராபலத்திலே மிக உயர்ந்த பலம் பரம மைத்திர தாரா. ரொம்ப அற்புதம். இதெல்லாம் இயற்கையா அமையும் சார். நாம திரு மோடி அவர்களுடைய ஜாதகத்தை பல பதிவுகள்ல ஆய்வு பண்ணி சொல்லி இருக்கிறோம். இதுக்கு முன்னால புலிப்பாணி பாடல்களை விளக்கி வரும்போதெல்லாம் அந்த சன்னியாசி யோகம், இந்த தேவாதி மண்டல சோதனைக்கு உண்டான அந்த பதிவுல கூட சொல்லி இருக்கிறோம். மோடியினுடைய ஜாதகம் அந்த வாக்கு எண்ணிக்கை தினத்தினால எவ்வளவு வலுப்பெறுது அப்படிங்கிறதெல்லாம் மிக விளக்கமா சொல்லியிருக்கிறோம். ஒருத்தருக்கு வந்து ஜனன ஜாதகம் வலுப்பெற்றிருந்தாவே அவருடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய வாழ்வியல் சம்பவங்கள், நல்ல நேரங்கள் ஆரம்பிப்பதற்கான அந்த நேர அந்த நேரத்துக்கு உண்டான கோச்சார அமைப்பும் சரியா உட்காரும். ஒரு காரியத்தை தொடங்குற நேரம் வெற்றியை தர்ற நேரமா இயல்பா அமைஞ்சிரும். இதெல்லாம் ஜோசியரை பார்த்துக்கிட்டு அவங்க நிர்ணயிச்சிருக்க மாட்டாங்க. இந்த வாக்கு எண்ணிக்கை தினம், இன்னைக்கு பதவி ஏற்பு தினம், தெய்வத்துக்கிட்ட முழுக்க முழுக்க மோடி தன்னை அர்ப்பணிச்சுக்கிறார். தெய்வம் துணைக்கு கூடவே இருந்து அவர் கோல வச்ச உதவி பண்ணும். இயல்பா அமையுது. பதவி ஏற்கிற தினம், பதவி ஏற்கக்கூடிய நேரம் அவ்வளவு சாதகமா அவருக்கு அமைஞ்சிருக்கு. இதுல ஒன்ன சுட்டி காட்டணும். அவருடைய ஜனன ஜாதகத்துல மொத்தம் ஒன்பது கிரகங்கள் தேவ மண்டலத்திலையும் நரமண்டலத்திலையும் தான் உட்கார்ந்துருக்கு. அரக்க மண்டலத்துல ஒரு கிரகம் கூட இல்லைன்னு சொல்லணும். இந்த பதவி ஏற்கிற நேரத்துக்கு அந்த மண்டல சோதனை நான் போட்டு பார்க்கிற போது அந்த சந்திர பகவான் அரக்க மண்டலத்துல உட்கார்ந்துருக்காங்க. இது என்ன பாதிப்பு தரும்? சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா தினசரி கிரகம் வரும். ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் தாவி தாவி போறவர். அப்ப தினசரி கூட சில பிரச்சனைகள் அவருக்கு எதிராக வரும் அப்படின்னு பாருங்களேன். இந்த ஓட்டு என்னென்ன சொல்றான் பாருங்க, எதிர்கட்சிக்காரன் போறான், தோத்துட்டாரு தோத்துட்டாரு மோடி தோத்துட்டாருங்கிறான். என்னடான்னு சொன்னா, நீ எத்தனைடா ஜெயிச்ச? நாங்க இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, கூட்டணி எத்தனை? இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. சரி, இதுல யாரு பெரிய ஆளா இருக்க? காங்கிரஸ் எத்தனை? தொண்ணூத்தி ஒன்பது. சரி, அவர் கூட்டணியில எத்தனை? மொத்தம் முன்னூத்தி மூணு. அவர் மட்டும் எத்தனை? இருநூத்தி நாற்பது. ஏண்டா அவர் ஒரு ஆளு இருநூத்தி நாற்பது ஜெயிச்சிருக்காரு. ஒரு கூட்டணியில மொத்தம் உள்ளவனே நீ அந்த இருநூத்தி நாற்பதை எட்டல, தோத்துட்டாரு, நானூறை பிடிப்போம்னு சொன்னார்ல. சார், பள்ளிக்கூடத்துல பரீட்சை எழுத போறேன்னா நூத்துக்கு நூறு வாங்கிட்டு வர்றேன்னு தான் போவான். பத்து மார்க்கு குறைஞ்சிட்டா தோத்துட்டான்னு அர்த்தமா? ஃபெயில் போட்டுருவாங்களா? எதிர்கட்சி கூட்டணியில இருபத்தஞ்சு கட்சிக்கு மேல இருக்கான். ஒருத்தன் சொல்ல ஒருத்தன் ஏறி நின்னா கூட மோடியை உயரத்துக்கு இன்னும் வரல. நான் சீட்டுகளை வச்சு சொல்றேன். மோடி தனியா இருநூத்தி நாற்பது, இந்த இருபத்தஞ்சு முப்பது கட்சியும் சேர்ந்து கூட்டணி அமைச்சதுல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. மோடி தோத்துட்டாருங்கிறான். ஆச்சரியமா இருக்கு சார். பாரதத்துல எல்லாம் இவ்வளவு அறிவு குறைபாடு இருக்கிறவங்க அரசியல் நடத்துறானான்னு நினைச்சு பார்த்தோம்னா சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியாது.
ஜெயிச்சவரை போய் தோத்துட்டாருன்னு சொல்றான் பாரு. இந்த கூச்சல் இந்த அஞ்சு வருஷத்துக்கும் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா தினசரி கிரகம் போய் அரக்க மண்டலத்துல உட்கார்றாங்க, அதை எப்படி எதிர்கொள்வாரு மோடி? அதை பத்தி கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கத்துவான், வெளியில போய் கேண்டீன்ல டீ சாப்பிட்டுட்டு பச்சி சாப்பிட்டுட்டு அண்ணாமலை சொன்ன மாதிரி போண்டா சாப்பிட்டுட்டு திரும்புவான். அது மோடியுடைய செயல்பாட்டை தடுக்குமா? தடுக்க வாய்ப்பே இல்லை. இப்பவே இந்த பதவி ஏற்பு முடிஞ்ச உடனே இந்திய கூட்டணியில இருக்கிறவன் ரெண்டு எம்பி, அஞ்சு எம்பி, ஒன்பது எம்பி ஒன்னொன்னா கலண்டுட்டு போவாங்க பாருங்க. ஏன்னா அவன் ஜெயிச்ச தொகுதிக்கு மக்களுக்கு ஏதாவது செய்யணும். மற்ற கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க ஜெயிச்சவங்க நம்மளை நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கு ஒரு காரியமாவது நாம நிறைவேற்றணும். அதுக்கு மத்திய அரசை அணுகணும், அமைச்சர்களை அணுகணும், பிரதமரை அணுகணும், அந்த தொகுதிக்கு தேவையானதை கேட்டு பெறணும், மக்களுக்கு செய்யணும்னு நினைப்பான். அப்படி நினைக்கிறவன்லாம் பாஜக பக்கம்தான் வருவான். அட்லீஸ்ட் சைலண்டா இருப்பான். இந்த காட்டு கூச்சல் போடுறது ரெண்டு கட்சிகிட்ட மட்டும்தான் இருக்கும். ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு திமுக. அதான் அந்த தினசரி கிரகம் சந்திர பகவான் போய் அரக்க மண்டலத்துல இருப்பதற்கான பலன். நீங்க இதை இந்த எதிர்வரும் பாராளுமன்றத்தினுடைய செயல்பாட்டுல பார்க்கலாம். அந்த பாராளுமன்றம் கூட்டப்படுகின்ற அன்று ஏற்கனவே அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சம்பந்தம் இருக்காது, ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிவர்த்தனை அங்கே இருக்காது. பாராளுமன்றத்தை நடத்த விடக்கூடாது, அதுக்காக கத்தம். அது சட்டம் இயற்றுவதையோ இயற்றிய சட்டங்களை செயல்படுத்துவதையோ அது குறுக்கிட முடியாது. அது அது பாட்டில் நிகழும். அதிலையும் குறிப்பா சொல்ல போனா மோடியை பொறுத்தவரையில அவருடைய ஜாதகம் காட்டுகிற உண்மை தேசம், தெய்வம், தர்மம், இந்த மூன்றே விஷயங்களை தான் தத்துவமா வச்சு வாழ்க்கை நடத்துற ஒரு சன்னியாசி, பற்றற்ற துறவின்னு சொல்லலாம். இதைத்தான் மகாத்மா காந்தி சொன்னார். ஒரு ஆட்சியில வந்து உட்கார்றவன் பற்றற்றவனா இருக்கணும். தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க, தன்னுடைய குடும்ப வாரிசுகளுக்கு சொத்து சேர்க்க, தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க, இவங்களுக்காக சொத்து சேர்க்கறதுக்காக ஆட்சியில் வந்து உட்கார்றவங்களால நல்ல பேர் எடுக்க முடியாது. ஆனா மோடியை பொறுத்தவரையில கடந்த பத்து ஆண்டுகள்ல அவருடைய அமைச்சரவையில இருந்தவங்க மேல ஒரு குண்டூசியை திருடிட்டாங்கன்னு கூட கம்ப்ளைண்ட் இல்லைன்னு அண்ணாமலை அடிக்கடி பேசுவார். நிதர்சனமான உண்மை. அதனாலதான் மக்கள் இவ்வளவு ஆர்வமா பாஜக மேல நம்பிக்கை வச்சு போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வாக்கு அடிச்சிருக்கிறாங்க. மோடியினுடைய ஜாதகம் சொல்லுது, ஏழு கிரகம் தேவமண்டலம் அவருடைய ஜென்ம ஜாதகத்துல, ரெண்டு கிரகம் நரமண்டலம். நரமண்டலத்து கிரகம் கூட நன்மையை தான் செய்யும். அதனால இந்த என்டிஏ கூட்டணிக்கு தலைமை தாங்கி இன்றைக்கு பதவி ஏற்றிருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள் இந்த பதவி ஏற்ற நேரத்தினுடைய நவக்கிரக சாம்ராஜ்யம் அவருக்கு துணை நிற்கும். தெய்வ பலம் அவருக்கு முழுமையா கிடைக்கும்.
அன்றாட கிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அரக்க மண்டலத்தில் இருக்கிறதுனால தினசரியும் கூட அவர் பிரச்சனைகள் அவர் முன்னாலே வரும். அந்த பிரச்சனைகளுக்கு அவர் எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியம் கூட இருக்காது. ஏன்னா தேவ மண்டலத்திலையும் நரமண்டலத்திலையும் மிச்சம் இருக்கிற எட்டு கிரகங்களும் இன்றைக்கு பதவி இருக்கிற நேரத்துக்கு இருக்கு. அதனால இந்த அஞ்சு வருஷ ஆட்சியை அவர் சிறப்பா, இன்னும் சிறப்பாக கடந்த பத்தாண்டுகளிலே இருந்ததை விட மிக அருமையாக இந்த ஆட்சியை நிறைவு செய்வார் என்று சொல்லி இனி அடுத்து ஒரு நல்ல பதிவுகளை சந்திப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.